ஏ ஹைஸ், நான் Jesona. இன்னைக்கு நம்ம இதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அண்ணாவோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச் வெளியாக போகுது. இதனுடைய ரிலீஸ் டேட்டையும் அறிவிச்சிட்டாங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடியோ லான்ச் வந்து மலேசியால நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம இது குறித்து மலேசியா மக்கள் ஒரு சிலர் ஆதரவாக பேசியிருந்தாங்க, ஒரு சிலர் கண்ணீர் விட்டு பேசியிருந்தாங்க. அப்படி என்னதான் பேசியிருந்தாங்க மலேசியா மக்கள்? இந்த ஆடியோ லான்ச் எப்போ ரிலீஸ் ஆக போகுது, அதனுடைய டேட் என்ன, இதெல்லாம் பத்தி தான் ஃபுல் டீட்டெயிலா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பத்தின கருத்து ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா தாராளமா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா உங்களுடைய கமெண்ட்டை பார்த்துட்டு நாங்க நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் பெஸ்டா எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட், தளபதி விஜய் அண்ணாவோட கடைசி கடைசி படமான ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச் வெளியாக போகுது. இந்த ஆடியோ லான்ச் எப்போ வெளியாக போகுது அப்படிங்கிற மாதிரி ரிலீஸ் டேட்டையும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ரிலீஸ் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சொல்லியிருக்காங்க. ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஆடியோ லான்ச் வந்து எங்க நடக்க போகுதுன்னா, மலேசியால தான் நடக்க போகுது. சரியா? இனி நம்ம தளபதி விஜய் அண்ணாவை பொறுத்த வரைக்குமே கடைசி படத்தோட ஆடியோ லான்ச் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா தளபதி விஜய் அண்ணா அரசியலுக்கு வந்துட்டாங்க. இனி அடுத்த வருஷம் சிஎம் ஆயிருவாங்க. இனி அவங்களுடைய அரசியல் பயணம் அப்படிங்கிற மாதிரியே போயிரும். இனி படம் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுதான் கடைசி படம் அப்படிங்கிற மாதிரியும் தளபதி விஜய் அண்ணா சொல்லியிருந்தாங்க. சரி, இதெல்லாம் பார்க்கும்போது தளபதி அண்ணாவோட அஹ், கடைசி ஆடியோ லான்ச் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியே தீரணும். சரி, இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மலா தளபதி விஜய் அண்ணா எந்த ஒரு படத்தோட ஆடியோ லான்ச் வந்து அ, வந்து பேசுறாங்க அப்படின்னு இருக்கும்போது எல்லாருமே ஆர்வமா இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அண்ணா வருவாங்க, வந்து நமக்காக ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லுவாங்க. சொல்லிட்டு அதை பார்க்கணும் ரொம்ப ஆர்வமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே மைண்ட் செட்டும் ஃபுல்லாவே இரு ஆவலோட இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடியோ லான்ச்ல தளபதி விஜய் அண்ணா வருவாங்க, என்ன குட்டி ஸ்டோரி சொல்ல போறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அரசியலுக்கு வந்துட்டாங்க, இனி இன்னும் ஹைலைட்டா இருக்கும் இந்த குட்டி ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ரொம்பவே ஆவலா ஆர்வமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி ஆகணும். இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தளபதி விஜய் அண்ணாவோட கடைசி படமான ஆடியோ லான்ச் வந்து நடக்க போகுதுல்ல, இது எந்த அளவுக்கு ஃபீல் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியல. பொதுவாக டூ கே கிட்ஸுக்கு எடுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஆனால் நைன்டி கிட்ஸுக்கு அதிகமாக ரொம்பவே ஃபீலாக இருக்கும்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைன்டி கிட்ஸ் பொறுத்த வரைக்குமே வந்து சின்ன வயசுலேருந்தே அதிகமாக வந்து படம் பார்த்துட்டே வருவாங்க. அவங்களுடைய என்ஜாய்மெண்ட் எல்லாமே வந்து மூவியாக தான் இருக்கும். சரியா? பொதுவாக நம்ம நைன்டி கிட்ஸு கிட்ட கேட்கும்போது உங்களுக்கு என்ன நடிகரை பிடிக்கும், உங்களுக்கு என்ன நடிகரை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, எனக்கு இந்த நடிகர் தான் பிடிக்கும், நான் இவங்க படத்தை தான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு வருவாங்க. அப்படி காலங்காலமாக நிறைய ஃபேன்ஸ் தளபதி விஜய் அண்ணாவுக்கு இருக்கிறாங்க. படம் இறங்குனாலே மிஸ் பண்ணாமல் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு தலை தளபதி விஜய் அண்ணாவை ரொம்பவே பிடிக்கும். இப்படி இருக்க சூழ்நிலையில தளபதி விஜய் அண்ணாவோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச் டிசம்பர் இருபத்தி ஏழு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறபோது நிறைய பேர் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வராங்க. இனி தளபதி விஜய் அண்ணாவோட படத்தை வந்து பார்க்க முடியாது, இதுதான் கடைசி படம். பட் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த ரிலீஸ் டேட் அன்னைக்கு, அதாவது ஆடியோ லான்ச் அன்னைக்கு கண்டிப்பாக டைரெக்டாக போய் பார்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடியோ லான்ச் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது ஒரு சின்ன வீடியோங்க, ஒரு சின்ன வீடியோ கிளிப் பாட்டு வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ கிளிப்பை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதாவது தளபதி விஜய் அண்ணா நடிச்சிருந்த, இது வரைக்கும் நடிச்சிருந்த அந்த ஹிட் சாங்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதுல ஒரு சின்ன சின்ன வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் வச்சு பின்னாடி அழகா பேக்ரவுண்ட்லாம் போட்டு மலேசியா மக்கள் அழகா பேசுனது மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுலதான் தளபதி விஜய் அண்ணாவோட கடைசி படமான ஆடியோ லான்ச் வந்து வருகிற இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி அது மூலமா சொல்லியிருந்தாங்க. ஆனா மலேசிய மக்கள் அதுல வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, அண்ணாவை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், சின்ன வயசுல இருந்தே ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்களாங்க, நைன்டி கிட்ஸ்னாலே கண்டிப்பா அவங்களோட ஹீரோவுனை விட்டு கொடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு பிடிக்கும். இன்ன வரைக்குமே அவங்களோட ஹீரோவா சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அப்படி தளபதி விஜய் அண்ணாவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. சரியா? இன்னொரு பொண்ணு சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தளபதி விஜய் அண்ணாவோட கடைசி படம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சோன்னா நான் ரொம்பவே வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிட்டு, இனி தளபதி விஜய் அண்ணாவை படத்துல பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் மைண்ட் செட் போயிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது எல்லாருமே ரொம்பவே ஆர்வமா இருக்கிறது என்னன்னா, இயர் ஆஃப் இயர் கண்டிப்பா தளபதி விஜய் அண்ணாவோட படம் வந்து இறங்கிரும், கண்டிப்பா நம்ம போய் பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஆனா இனி தளபதி விஜய் அண்ணாவோட கடைசி படம் அப்படிங்கிற மாதிரி தளபதி விஜய் அண்ணாவே அறிவிச்சிட்டாங்க. இனி இந்த படத்துல தான் கடைசியா நம்ம தளபதி விஜய் அண்ணாவை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் ஃபுல்லா அரசியல்ல தான் பார்க்க முடியும். இதை அவ்வளோ எதுல காமிச்சிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆடியோ லான்ச் வருகிற டிசம்பர் இருபத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்களா, அந்த வீடியோல மலேசியா மக்கள் பேசுற ஒரு சில கிளிப்பெல்லாம் எடுத்து வந்து அந்த ஆடியோ மூலமா காமிச்சிருந்தாங்க. பட் இதை பார்க்கும்போதுக்கு ரொம்பவே க்யூட்டா இருந்துச்சு, ரொம்பவே அழகா இருந்துச்சு. எந்த அளவுக்கு மக்கள் ஆர்வமா இருக்கிறாங்க, தளபதி விஜய் அண்ணாவுக்கும் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அதை பார்க்கும்போது தெரிஞ்சுச்சு. கண்டிப்பா சொல்றேங்க, தளபதி விஜய் அண்ணாவோட கடைசி படம் அப்படிங்கிற மாதிரி யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. ஃபீலிங் இருக்கும், பட் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம இனி அடுத்த ரோல்ல பார்க்க போறோம் தளபதி விஜய் அண்ணாவை. அதாவது ஓப்பனா சொல்ல போனா சிஎம் சாராட்டு பார்க்க போறோம். நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி விஜய் அண்ணாவை நம்ம சிஎம் ஆக்கி அந்த பொசிஷன்ல வச்சு நம்ம தளபதி விஜய் அண்ணாவை பார்த்து அழகு பார்க்க போறோம். கண்டிப்பா தளபதி விஜய் அண்ணாவுக்கு ஆதரவு அளிங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியே தீருவேன். சரி, இந்த படத்தோட இயக்குனர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெச் வினோத். சரியா, வினோத்தோட இயக்கத்துல தான் இந்த படம் உருவாயிருக்கு. இதுல வந்து நடிகரா நம்ம தளபதி விஜய் அண்ணா நடிக்கிறாங்க. நடிகையாட்டு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூஜா ஹெக்டோ. அது மட்டும் இல்லாம கூட யார் நடிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மமிதா பைஜு, பிரியாமணி, பாபி தியோல் உள்ளிட்ட முக்கிய கேரக்டர்ல இவங்க வந்து நடிக்கிறாங்க. அதுல இந்த படத்தோட மியூசிக் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அனிருத் அவங்க தான் இதை வந்து மியூசிக் போடுறாங்க. இந்த படத்துல இன்னும் நிறைய பேர் வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டும் வெளியாயிருக்குது. பட் இந்த படத்தோட ட்ரைலர் இல்லைன்னா படம் இறங்க டைம்ல தான் யார் யார் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு முழுசா தெரிய வரும். இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கலோட வந்து ரிலீஸ் ஆகும். கண்டிப்பா இந்த படத்தை எல்லாருமே மிஸ் பண்ணாம பாப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் நம்புறேன். வருகிற டிசம்பர் இருபத்தி ஏழுல ஆடியோ லான்ச் நடக்க போகுது. அந்த ஆடியோ லான்ச்சுக்கு யாரெல்லாம் பார்க்க போவீங்க, யாரெல்லாம் போவீங்க, உங்களோட பேரை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோல சந்திக்கிறேன். பாய்.